நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருவிருத்தத்தில் எழுபத்தி எட்டாவது பாசுரம். பிரிவாற்றாத தலைவி தலைவன் ஆற்றலை கருதி நெஞ்சழிந்து இரங்கல். புரியுறதுன்னு நினைக்கிறேன். பெரும் அவனுடைய தலைவனுடைய ஆற்றலை பேசுகிறாள்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. இப்போ பார்த்தா புரிஞ்சிடும் உங்களுக்கு. நலியும் நரகனை வீட்டிற்றும் வாணன் திண்டோள் துணித்த வலியும் பெருமையும் யான் சொல்லும் நீர்த்தல்ல மைவரை போல் புலியும் உருவிற்பிரானார் புனை பூந்துழாய் மலர்க்கே மெலியும் மடநெஞ்சினார் தந்து போன வேதனையே, தந்து போன வளமே அப்படின்னு முன்ன கலாட்டா பண்ணா அதே மாதிரி இங்க சொல்ற. நலியும் நரகனை வீட்டிற்றும், இந்த உலகத்தை நலிந்து கொண்டிருந்த நரகாசுரனை அழித்ததற்கும் அழித்ததும் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கிறோம். வாணன் திந்தோள் துணித்த வலியும் பெருமையும், வாணனுடைய ஆயிரம் தோள் துணித்தான் அப்படின்னா படிச்சிருக்கோம் நம்ம. அந்த வலிமையையும் பெருமையையும் யான் சொல்லும் தீர்த்த நீர்த்தல்ல, நான் எவ்வளவுதான் சொன்னாலும் அந்த பெருமையை முழுதாக சொல்ல முடியாது. யான் சொல்லும் நீர்த்தல்ல, அதற்கு இணையாக இருக்காது அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். நலியும் நரகனை வீட்டிற்றும் வாணன் திண்டோள் துணித்த வலியும் பெருமையும் யான் சொல்லும் நீர்த்தல்ல மைவரை போல் பொலியும் உருவிற்பிரானார். மைவரை போல் பெரிய கருத்த பெரிய மலை போல் இருக்கிறான். அப்படி உருவிற்பிரானார், அது மாதிரியாக அழகாக இருக்கிற இந்த பிரான் உங்களுடைய கற்பனை விட்டுறேன். மைவரை போல் புலியும் உருவிற்பிரானார், அப்படிப்பட்டவருடைய புனை பூந்துழாய் மலர்க்கே, அவர் புனைந்த துழாய் மலர்க்கே, துழாயின துளசி, அவர் அணிந்த மாலை அப்படின்லாம் அர்த்தம் பண்ணிக்கலாம். மெலியும் மடநெஞ்சினார், இதற்காக ஏங்கி வருத்தப்படுகின்ற என்னுடைய நெஞ்சினார் தந்து போயின வேதனையே, அவர் எனக்கு தந்து போனது வேற ஒன்றும் இல்லை, வெறும் வருத்தங்கள் தான். எந்த வருத்தங்கிறது பெரிய லிஸ்ட், அதை அப்படியே விட்டுடலாம் நம்ம. எனக்கு தந்து போனது வேதனையை தவிர்த்து வேறொன்றும் இல்லை இந்த நெஞ்சினார். எப்படி திருப்பி படிக்கிற கடைசி போர்ஷன். மைவரை போல் பொலியும் உருவிற்பிரானார் புனை பூந்துழாய் மலர்க்கே மெலியும் மடி மடநெஞ்சினார் தந்து போயின வேதனையே. வேதனைகள் தான் கொடுத்தார் என்னுடைய நெஞ்சினார் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். சேர்ந்து படிக்கலாமா? நலியும் நரகனை வீட்டிற்றும் வாணன் திண்டோள் துணித்த வலியும் பெருமையும் யான் சொல்லும் நீர் தல்ல மைவரை போல் பொலியும் உருவிற்பிரானார் புனை பூந்துழாய் மலர்க்கே மெலியும் மடநெஞ்சினார் தந்து போயின வேதனையே. வேதனை தவிர்த்து வேறொன்றும் தரவில்லைன்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.